முருகனின் துணை வேண்டி என்றும் நினைக்கும் ஒவ்வொரு அன்பு உறவுகளுக்கும் முருக பக்தர்களுக்கும் இன்று ஒரு செய்தி. முருகனின் நினைவு இருந்தால் மட்டும் வாழ்க்கையில் பல்வேறு வெற்றிகளை காணலாம். ஆனால் முருகனிடம் ஏதாவது ஒரு கந்தர் அனுபூதியோ அல்லது திருப்புகழோ பாடி உங்கள் உணர்வை முருகனிடம் வெளிப்படுத்தி பாருங்கள். முருகன் இந்த வாழ்க்கை மட்டுமல்ல, எத்தனை ஜென்மம் கோடி வாழ்க்கை எடுத்தாலும் அதை அவரே முன்னின்று நம்மை பாதுகாப்பார். ஏதாவது ஒரு பாடல் பாடினால் போதும். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அருளிய வேல்மாறல் மந்திர பதிவில் முதற் பாடலாக ஒரு பாடல் உள்ளது. இதை சொன்னால் போதும், எப்பொழுதும் முருகன் உங்கள் கூடவே இருப்பார். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இது பாடலல்ல, மகா மந்திரம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் இதை நமக்காக அருளச் செய்துள்ளார். முருகனின் வேல் மட்டும் நமக்கு துணையல்ல, முருகனின் மயிலும் முருகனின் திருவுருவமும் நமக்கே துணை.